ஜும்மாபாய் budhpura கிராமத்தில் உள்ள இந்த கல் சுரங்கத்தில் வேலை பார்க்கிறார். இதே கல் சுரங்கம்தான் 2 ஆண்டுகளுக்கு முன் இவரது கணவரின் உயிரை பறித்தது. கணவரை இழந்த மற்ற பெண்களுடன் இணைந்து தனது மகள்களுடன் கல் உடைக்கும் பணியில் ஜும்மாபாய் ஈடுபடுகிறார். ஆபத்தான நுரையீரல் நோயால் கணவரை இழந்த ஆயிரக்கணக்கான பெண்களில் இவரும் அடங்குவார். ஜும்மா தனது 8 குழந்தைகளையும் பராமரிக்க வேண்டும். அன்றாட வாழ்க்கையே திண்டாட்டம்தான். இவரும் 3 மகள்களும் சேர்ந்து நாளொன்றுக்கு 900 ரூபாய் மட்டுமே சம்பாதிக்கின்றனர்.
बहुत ही कठिनाई झेलनी पड़ी वो मरने के बाद।
எனது கணவர் இறந்த பிறகு பல போராட்டங்களை எதிர்கொண்டோம்.
कभी कभी तो घर में आटा तक भी नहीं रहता था और हम लोग भूखे ही सोते।
சில சமயங்களில் வீட்டில் உணவு சமைக்க எந்த பொருளும் இருக்காது. பசியுடன் தான் உறங்குவோம்.
थोड़ी ये बच्चियाँ होशियार हो गई तो फिर इन लोगों से कहा मैंने कि आप लोग पढ़ो।
என் மகள்கள் வளர்ந்ததும் படிக்க வேண்டும் என வலியுறுத்தினேன். ஆனால் தனியாளாய் உங்களால் எப்படி சமாளிக்க முடியும் என கூறினர்.
ये बोले कि मम्मी तू अकेली काम करके हमारा कैसे पेट भरेगी, इसीलिए हम भी तुम्हारे साथ में ही काम करेंगे।
அதனால் அவர்களும் என்னுடன் வேலை செய்ய வந்தார்கள்.
ஜும்மாவிற்கு இன்று உடல்நிலை சரியில்லை. ஆனால் ஒரு நாள் கூட இவரால் விடுப்பு எடுக்க முடியாது. புத்புராவில் பாதுகாப்பற்ற சுரங்கங்கள் அதிகரித்து வருகின்றன.
काम करते करते वो बीमार हो गई।
ஆயிரக்கணக்கானவர்களை இவை பலி கொண்டுள்ளன. பாதுகாப்பு இல்லாத இந்த தொழில் அங்கு பணிபுரியும் பெண்களுக்கு கவலையை ஏற்படுத்துகிறது. அரசாங்கத்திடமிருந்து இழப்பீடு கிடைக்காததால் சுரங்கத்திற்கு அருகே சட்ட ஆலோசனையை பெற இந்த பெண்கள் கூடுகின்றனர். கணவரை இழந்த பெண்கள் இழப்பீட்டுத் தொகையை பெற பல ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். ராணா சென்குப்தா ஆவணங்களை சரிபார்த்து பெயர்களை பதிவு செய்து வருகிறார். நுரையீரல் நோயால் கணவரை இழந்தவர்களின் பட்டியலை இவரும் இவரது வழக்கறிஞர்களும் தயாரித்து வருகின்றனர்.
इकोनॉमिक कोई डिफरेंसेस
சுரங்க உரிமையாளர்களுக்கு எந்த அபராதமும் விதிக்கப்படுவதில்லை. தொழிலாளர்கள் உயிருடன் இருந்தாலும் செத்தாலும் அவர்களுக்கு கவலை இல்லை. சுரங்க தொழிலாளர்கள் பலரின் உயிர் பறிபோனதால் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கு மேலும் உயிர் பலியை எங்களால் தாங்க முடியாது.
ह्यूमन लॉस को बेयर नहीं कर सकते हैं।
உடல் நலன் பாதிக்கப்பட்ட பல தொழிலாளர்கள் உதவிக்காக இந்த மருத்துவமனையில் காத்திருக்கின்றனர். ஆனால் போதிய மருத்துவர்கள் இங்கு இல்லை. அடிப்படை வசதிகளும் கேள்விக்குறியே. 2 ஆண்டுகளுக்கு முன்பு கௌரவுக்கு நுரையீரல் நோய் இருப்பது கண்டறியப்பட்டது. கடுமையான மார்பு வலி மற்றும் மூச்சு திணறலால் இவர் பாதிக்கப்பட்டார்.
परेशानी हो गई है। सिलिकोसिस ऐसी बीमारी होती है जो
இவரை பரிசோதித்த மருத்துவர் நுரையீரல் முற்றிலும் சேதமடைந்து விட்டதாக கூறுகிறார்.
हॉस्पिटल के अंदर मेरे यहाँ पर
ஒவ்வொரு நாளும் சுவாச பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட 50 முதல் 60 நோயாளிகளை பார்க்கிறோம். அவர்களில் 50% பேர் மிகவும் ஆபத்தான சிலிகோசிஸ் எனப்படும் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
बीमारी
மூன்றாம் கட்டத்தில் இருக்கும் பலருக்கு இது ஆபத்தானதாக மாறியுள்ளது.
थर्ड स्टेज पे वो डेंजरस जोन में जा चुके हैं, उस लेवल पे डायग्नोस हो रहे हैं।
ஜும்மாவும் மற்ற பெண்களும் எந்தவித பாதுகாப்புமின்றி கல் உடைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு காலத்தில் இவர்களின் கணவர்கள் சென்ற அதே ஆபத்தான பாதையில் வேறு வழியின்றி இவர்களும் பயணித்துக் கொண்டிருக்கின்றனர்.